என் அன்பு பிள்ளையே, சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவித்துக் கொண்டிருக்கின்றது. உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை உணர்ந்து நீ மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கையாய் இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வு உன் கண்முன் வருவதும் போவதும் உன் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கின்றது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துக்கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என் saiappa செய்வார் என்ற உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டியடித்து நான் உனக்கு மகிழ்ச்சியை அளிப்பேன் குழந்தையே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. என் வார்த்தையை உயிர் மூச்சாய் இழுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் பிள்ளையே. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். நம்பி அவர்களை என்றும் நான் கைவிட்டதில்லை. உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல நிறைய பாடங்களை பயில வேண்டும். ஒன்று மட்டும் நினைவில் கொள், உன் கஷ்டங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் சாய்பாபாவின் அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. இரவும் பகலும் நினைத்திருப்பேன். ஒருவர் என்னை தியானித்து என் பெயரை உச்சரித்து எனது லீலைகளை பாடி இவ்வாறு நானாகவே மாறிவிட்டால் அவரது கர்மா அழிந்து போகின்றது. நான் எப்போதும் அவர் அருகிலேயே இருப்பேன். அவர் தவறும்படி நான் விடமாட்டேன். இரவும் பகலும் அவர்களை பற்றியே நினைத்திருப்பேன். எனது பக்தன் 1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அவன் இறக்கும் சமயத்தில் அவனை என்னை நோக்கி இழுத்துக் கொள்வேன். வேர்கள் உறுதியாகிவிட்டால் வீசும் காற்றுக்கு அஞ்ச தேவையில்லை. உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் உன்னை குற்றவாளியாக்கிவிட்டு அவர்கள் ஒன்றாகி கூடிவிடுவார்கள். நம்முடைய கோபத்தை தூண்டுவதே பலருக்கு இங்கு வேலை. இதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களுடைய மூளை. இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தையே. பிறரால் நீ தனிமைப்படுத்தப்பட்டு விட்டாலும் உனது துணிவையும் நம்பிக்கையையும் இழந்து விடாதே. நீ எழும் நேரம் அதுதான் என்று மறந்து விடாதே.
இவ்வுலகில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட பாசத்திற்கு கிடைப்பதில்லை குழந்தையே. அனைத்தையும் கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாதே. மனநிறைவு என்பது நாம் மட்டுமே வாழ்ந்தால் போதும் என்று நினைக்காமல் நம்மை சுற்றி உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உதவி செய்து வாழ்வது தான். அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். அதன் பின்னர் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் வாழ்நாள் முழுமைக்கும் தோன்றாது. கையில் இருக்கும்போது தெரியாத பொருளின் அருமை தொலைத்த பின்னரே இங்கு பலருக்கு பாடமாகின்றது. கோபம் உதட்டில் இருக்க வேண்டும், மனதில் இருக்கக்கூடாது. அன்பு மனதில் இருக்க வேண்டும், உதட்டில் இருக்கக்கூடாது. காது கொடுத்து கேட்காதவர்களிடம் வாய் கொடுத்து பேசாதே. உன்னை ஒருபோதும் யாருக்கும் விலக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னை விரும்புபவனுக்கு அது தேவையில்லை. உன்னை விரும்பாதவன் அதை நம்ப மாட்டான். நியாயத்தை சொல்ல பயம் தேவையில்லை. உண்மை இருந்தாலே போதும் குழந்தையே. என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைபிடித்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உங்களுடனே இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. நம்பி அவனுக்கு கசப்பு கொடுப்பேன், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பேன். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. கொடுத்தது உண்மையான அன்பாக இருந்தால் பறக்க விட்டாலும் திரும்ப கிடைக்கும். விடையில்லாத கேள்விகளும் தீர்வில்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில் தான் உள்ளது உனக்கான சாமர்த்தியம். எந்த ஒரு செயல் செய்யும் முன் என்னை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லா எண்ணங்களின் விளைவுகள் குறையத் தொடங்கும். உங்களின் தீய பண்புகள் மறைந்து நற்பண்புகள் வளர்ந்து என் மேல் அன்பு எனும் தூய ஞானம் துளிரும். நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது. ஆனால் கடவுளின் அருட்பார்வை அவர்கள் மீது சற்று அதிகமாகவே இருக்கும். இப்போது இருக்கும் நிலை துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை கடவுள் உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார். எத்தனை சோதனை வந்தாலும் என் Sai என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் தைரியமாக இருக்கும் உன்னை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன் குழந்தையே. நீ படும் அவமானமே அனுபவத்தின் தொடக்கம். ஆயுள் முழுக்க உனக்கது ஆசானாக இருக்கும். பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும். விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும்.
ஒன்று மாற்ற வேண்டும், இல்லையென்றால் மாறிட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காதே. சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக்கொள். மனதை பக்குவப்படுத்து. வாழ்க்கை இன்னும் அழகாகும். எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் குழந்தையே. சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயை கூட விற்று விடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேனை கூட விற்க முடியாது குழந்தையே. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. தான் என்ற கர்வம் தன்னையும் வாழவிடாது, பிறரையும் வாழவிடாது. என் தங்கமே, விட்டுக் கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப் பார். புதிய அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவாய். எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்தே விடுவார்கள். திட்டம் போட்டு நடப்பவர்களுக்கு அவர்கள் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு அந்த கடவுள் எப்போதும் துணையிருப்பார். வலிகளை மட்டுமே சந்தித்த மனம் ஒரு கட்டத்திற்கு மேல் தனிமையை நோக்கி பயணப்படுகின்றது. பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதியென்று வாழ்பவர்களே ஏராளமாக இருக்கின்றனர். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். பல உறவுகளுக்கு விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்களை சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உன் மனதில் தோன்றும் கவலைகள் அனைத்தும் வெறும் எண்ணங்களே. மனதில் எப்போதும் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டும் மறைந்து கொண்டும் தான் இருக்கும். ஆனால் உன் கவனம் எந்த எண்ணத்தின் மீது இருக்கின்றது என்பது தான் உன் மன கஷ்டத்திற்கும் மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எங்கே போகின்றது என்று யோசித்துப்பார். நல்லவராக இரு, ஆனால் அதை நிரூபிக்க நேரத்தை வீணாக்காதே.
உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும்போது பொறாமையில் பேசும் 10 பேருக்காக பயமோ பதிலோ தேவையில்லை குழந்தையே. எப்போது ஒன்றை மகிழ்ச்சியோடு துவங்குகின்றாயோ அப்போது தான் அதன் சிறப்பையும் மதிப்பையும் உன்னுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் நீ உணர்வாய். மனவலிமை என்பது மற்றவர் போதித்து வருவதல்ல. 1000 காயங்கள் பட்ட பின்னர் எது வந்தாலும் பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம் என்ற நிலைத்தான். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வார். யாரிடமாவது உங்களுக்கு பிரச்சனை என்றால் சம்பந்தப்பட்டவரிடம் உரையாடுங்கள். விடை நீங்கள் விரும்பியதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழாதே, அது கடனாய் முடியும். வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று எண்ணுக்குள் வாழ்வு இனிமையாகும். இதயம் சொல்வதை கேள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. எல்லோராலும் புகழை எட்ட இயலாது. ஆனால் அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு. உன்னாலும் இயலும். அதை உனது நடத்தையும் ஈடுபாடுமே தீர்மானிக்கின்றது. மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று நமக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். நீங்கள் செய்யும் செயலில் திருப்தியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருந்தால் அதுவே உங்களின் மிகப்பெரிய வெற்றி. சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் வறுமையிலும் துணை நிற்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. இவ்வுலகில் அனைவரும் சுயநலவாதிகளே. நமது பிள்ளைகளுக்கு வறுமை தெரியாமல் வளர்ப்பது தவறில்லை. ஆனால் நமது உழைப்பு தெரியாமல் வளர்ப்பதே மிகப்பெரிய தவறு. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது குழந்தையே. மறுபிறவி நமக்கு இருக்கின்றதோ இல்லையோ, இருக்கும் வரை அன்பாக வாழ்ந்துவிட்டு செல்வோம். எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகைமையை வேகமாக சம்பாதிக்கின்றான். ஆனால் கடவுளின் அருட்பார்வை அவன் மீது எப்போதும் இருக்கும். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்து விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் ஒருபோதும் திருந்தவே மாட்டார்கள். என் தங்கமே, தேவையற்ற கவலைகளையும் பாரங்களையும் உங்கள் மேல் போட்டுக்கொண்டு மன அமைதியை இழந்து தவித்து அனைத்திற்கும் நீங்கள்தான் காரணகர்த்தாவாக எண்ணிக்கொள்ளாதீர்கள்.
மன அழுத்தம் இல்லாமல் பொறுமையாக இருங்கள். விரைவில் எல்லாம் சுபமாக அமையும். நல்லதையே நான் நடத்தி காட்டுவேன். என் கரங்களை தொட்டுப்பார் குழந்தையே. உனது அனைத்து கஷ்டங்களும் பறந்தோடும். உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. உண்மையில் உன் அன்பு யாருக்கு புரிகின்றதோ அவர்கள் உன்னை விட்டு ஒரு நாளும் பிரிவதில்லை. என்னைப் போல நீ என்றும் தேடி சென்று உன் அன்பை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே தேடித்தரும் குழந்தையே. நீ என்றும் மன நிறைவுடனும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாய். நம்பிக்கை பொறுமையுடன் உன் கடமைகளை செய். என்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில். உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்குவேன். எந்த நல்ல காரியங்கள் தொடங்கும் முன்பும் மனதில் என்னை வைத்து நம்பிக்கையுடன் தொடங்கு. நானே முன்னின்று அதனை வெற்றி பெற செய்வேன். எண்ணத்திலும் செயலிலும் என்னை வைத்து தொடங்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியே. அனைத்தையும் நான் அறிவேன். அமைதியாயிரு. அவர்களின் முன்வினை பயனை அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். கலங்காதே. கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு. பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. கவலை ஏன்? இதோ உன் வீட்டிற்கு நானே வந்துவிட்டேன் தங்கமே. பேசும்போது பயப்படாதே. பயப்படும் போது பேசாதே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். பாவத்திற்கான பலனை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். செய்யும் போது கண்ணை மறைக்கும். அதன் விளைவை அனுபவிக்கும் போது தான் புரியும். சிந்தித்து செயல்படு. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் கை தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. நீ புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். என் வைரமே, என் கைகள் பிடித்து என் வேதவாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்ற வாழும் என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் வாழ வைப்பேன் குழந்தையே. நீ உள்ளத்தில் நினைத்தாலே போதும், உன் பிரார்த்தனைகள் என் செவிகளுக்கு வந்தடையும். நிச்சயம் அதை நிறைவேற்றித் தருவேன். பொறுமையோடு காத்திரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.